Iniyaval Urchagam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு கடன் அப்படிங்கிறது பெரிய சுமையாக இருக்குது. இந்த கடனை நம்ம எப்படி முறையாக தீர்க்கலாம், அதற்கான பரிகாரங்கள் என்ன, எப்படி கடன்கள் எவ்வளவு இருந்தாலுமே குறைந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் என்ன செஞ்சால் எப்படி அடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாதுங்க. இதுதான் ஒரு யதார்த்தமான விஷயமா பார்க்கப்படுது. கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத அளவோடு வாழணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே ஒவ்வொரு மனிதனுமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்க வேண்டியது ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுது. அது காலப்போக்கிலையும் பெரிதாகி போயிடுது. இந்த ஒரு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீராத பெரும் சுமையாக நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பங்காக ஆகிடுது. என்ன செஞ்சாலுமே ஒரு பக்கம் கடன் பெருகிட்டே போகுது. இது ரொம்ப பேருக்கு பெரிய கவலையை கொடுத்துட்டு வருது. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி எல்லா பக்கமுமே கடன் பெரிதாகிட்டே போகுது அப்படிங்கிற கவலை ஒவ்வொரு மனிதனுக்குமே உங்களோட வாழ்க்கையில பெரிய ஒரு கவலையை கொடுக்கும். அதாவது ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பதினோரு ரூபாய் செலவாகுது, ஒரு ரூபாய் கடன் வாங்கி தான் செய்கிறோம். கொஞ்சம் கூட சேமிக்கவே முடியல. சேமிக்க என்னதான் வழி, கடனை தீர்ப்பதற்கு என்ன செய்யறது, இந்த கடனை எப்படியாவது என்னோட வாழ்க்கையில நான் குறைச்சிடணும் அப்படின்னு குறிக்கோளோடு எல்லா மனிதர்கள் செயல்பட்டாலுமே இந்த கடனை குறைக்கவே முடியல. இந்த கடன் அதிகமாக பெருகிய போகிறதுக்கும் இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கும் நீங்கள் என்ன செஞ்சால் எப்படி கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் கடன்களை அடைச்சி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தொடர்ந்து கடன்களை அடைப்பதற்கு என்ன வழிமுறை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். கடன் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் தான் நமக்கு நிறைய எதிரிகளாலும் சரி நோய்களாலும் சரி துன்பங்கள் வரும். ஒரு மனிதன் வந்துட்டு இந்த மாதிரியான நிலைமையில கடன் வாங்கும்போது அதிகப்படியான கடன் வாங்காமல் தவிர்க்கணும். அதே போல் நேரம் நல்லா இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக இருக்கும். ஆனால் நேரம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாம் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட அதிகப்படியான கடன் கொடுக்குற விஷயத்தில் ஜாக்கிரதையாக தான் நீங்கள் இருக்கணும். நல்ல நேரத்தை கணிச்ச பிறகு தான் கடனையுமே வாங்கணும். இல்லைன்னா திரும்பி கொடுக்கறதா இருந்தால் கூட நல்ல நேரத்தில் கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்குமே விளக்கு வச்ச பிறகு கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவுமே தீர்க்கமாக நம்மளோட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. விளக்கு ஏற்றின பிறகு கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது அப்படிங்கிற விஷயத்த நிறைய வீடுகளில் பாருங்கள், விளக்கு ஏற்றின பிறகு யாருமே எந்த ஒரு பொருளையுமே கூட கடனாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஆனால் நிறைய பேர் இந்த ஒரு வழிமுறையை இன்னுமே பின்பற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன ஒரு பொருளை எந்த நேரம் யார் கேட்டாலுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு என்ன பொருளை அப்படி ஒரு ஞாபகமாக வச்சுருக்கீங்க? உங்களோட முன்னோர்கள் என்ன என்ன பொருளை யாருக்கும் மாலை நேரத்தில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை பார்த்து மற்றவங்களும் பயன்பெறும் வகையில் அமையட்டும். அதுவும் இன்னுமே பாருங்கள், நிறைய பேர் வீடுகளில் மாலை நேரத்தில் உப்பு கடனாக கொடுக்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் உப்பு கடனாக கொடுக்கவே மாட்டாங்க. அதுவும் மாலை நேரத்தில் தரவே மாட்டாங்க. இப்போ வந்து நாம் இந்த கடன் வந்துருச்சு, அதை எப்படியாவது தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த கடனை தீர்க்க ஏழு பரிகாரங்கள் இருக்குது. இந்த ஏழு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனுமே கூடிய விரைவில் நீங்கள் தீர்ப்பதை கண் கூட காண முடியும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்மளோட முன்னோர்கள் ஏழு வழிபாட்டு முறையை சொல்லியிருக்காங்க. அதில் முதல் வழிபாட்டு முறை தான் குலதெய்வ வழிபாட்டு முறை. நம்மளோட முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தின் வினைகளின் காரணமாக தாங்க நமக்கு கடன் தொல்லை உண்டாகுது. அதுலேருந்து மீளவே வர முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் ஏற்படுது. இந்த ஒரு விஷயத்திலிருந்து நம்ம விடுபட்டு வரணும் அப்படின்னு நினச்சா குலதெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு மனிதனுக்குமே கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஆறு பௌர்ணமி தினங்களில் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கடன் தொல்லை உங்களுக்கு படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூட காண முடியும். வருடத்திற்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் கட்டாயமாக குலதெய்வ கோவில் சென்று வரணும். ரொம்ப தூரமாக இருக்குது கோயில், ரொம்ப வெளியில் இருக்கோம், வேலை விஷயமா இங்கே வெளியில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் குலதெய்வம் கோவில் சென்று வழிபட்டு வரணும் குடும்பத்தோட. குலதெய்வ கோயில் தூரமாக இருக்குதோ இல்லையோ, குலதெய்வம் தெரியாதவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா, ஐந்து முக விளக்கை வச்சு நெய் தீபம் வச்சு முடிஞ்ச அளவுக்கு அந்த தீபத்துக்கு முன்னாடி படையல் வச்சு வழிபடுவது நல்லது. இதை நீங்கள் தொடர்ந்து ஆறு பௌர்ணமியில் உங்களோட வீடுகளையே செய்யலாம். இந்த ஒரு முறையில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தொடர்ந்து ஆறு பௌர்ணமியில் வழிபட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களோட கடன்கள் அடைபடுவதை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய கடன் பாக்கிகளுமே கூடிய விரைவில் வசூலாகிறதுமே உங்களோட கை வந்து சேரும். அதன் பிறகு இரண்டாவது வழிபாடாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா கோமாதா வழிபாடு. இது வந்துட்டு செல்வத்தின் அம்சமாக கோமாதாவோட வழிபாடு கட்டாயம் ஒவ்வொரு மனிதனையுமே காக்கும். காலையில் எழுந்த உடனே பசுமாட்டை காண்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவுமே கை கொடுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்துமே தீர்வு பெற. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழங்களும் கொடுக்கணும். திருமகள் உறையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதுமே செல்வம் நம்மக்கிட்ட சேர ஒரு வழியமைப்பை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட வீடுகளுக்கு அருகில் இருக்கும் எந்த ஒரு பசுமாடாக இருந்தாலும் சரி அதற்கு உணவு கொடுங்க. இந்த ஒரு விஷயம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கட்டாயம் கோசாலை இருக்கும். அந்த கோவிலில் இருக்கும் கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு நீங்கள் அகத்திக்கீரை மற்றும் பழங்கள் இதெல்லாம் வாங்கி உணவாக கொடுங்க.
கூடிய விரைவில் பிரச்சனைகள் தீரும். அதன் பிறகு குளிகை நேரத்தில் ஒரு முறை வழிபாட்டு முறை இருக்குது. வாங்கிய கடனில் ஒரு பங்கு, சின்ன அளவு பங்கு எடுத்து நீங்கள் குளிகை நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட அந்த கடனை ஒரு பகுதியை கொடுங்க. நிச்சயமாக முழு கடனுமே கூடிய விரைவில் தீரும். இந்த மூன்றாவது பரிகாரமாக இதை செஞ்சு பாருங்கள். இது கூடிய விரைவிலேயே கை கொடுக்கும். அதுபோல் குளிகை நேரத்தில் கடனை மட்டும் வாங்காதீங்க. கடனை அடைக்கிறதுக்கு மட்டும் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததுமே நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் நீரில் போட்டு கழுவி எடுத்துட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்துட்டு அதன் பிறகு தான் நீங்கள் உபயோகமே செய்யணும். அந்த மாதிரி நகையை மீட்கிறதா இருந்தால் கூட இந்த குளிகை நேரத்தில் மீட்டுவாங்க, உங்களுக்கு செல்வம் அதிகமாக சேரும். அதன் பிறகு விநாயகர் வழிபாடு நான்காவது ஒரு வழிபாடாக சொல்லப்படுது. கணபதியை நீங்கள் தினமுமே விளக்கேற்றி வழிபட்டு வருவதும், ஓம் மகா கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை தலையில் குட்டி கொண்டே சொல்கிறதும், சதுர்த்தி சஷ்டி நாட்களில் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் செஞ்சு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட கடன் நிச்சயமாக விரைவில் தீரும். அதன் பிறகு ஐந்தாவது வழிபாடு முறை என்ன அப்படின்னு பார்த்தா பைரவர் வழிபாடு. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் எல்லா கடன்களையுமே அடைப்பதற்கு பைரவர் வழிபாடு உதவியாக இருக்கும். அதே போல் பிரதோஷ வழிபாடுமே நிச்சயமாக சொல்கிறோம். எத்தனை பிரச்சனை, எத்தனை கஷ்டம், துன்பம், நோய் நொடி இது எல்லாமே தீர்வதற்கு இந்த பிரதோஷ வழிபாடுமே சிறப்பான பலனை கொடுக்கும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் கூடிய விரைவில் கடன் பிரச்சனை தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி நீங்கள் உங்களோட வீடுகளில் விளக்கேற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கை வசதி இல்லாத சிவாலயத்திற்கு தானம் கொடுத்தீங்கன்னா நன்மை பிறக்கும். அதன் பிறகு சரபேஸ்வரர் வழிபாடு இருக்குங்க. அது என்ன அப்படிங்கிற ஒரு முறையை நாம் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவீலை மிழலை திருப்பதிகத்தை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சிவ ஆலயத்தில் வாசித்து வருவதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும். அதே போல் திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சென்னெரியப்பர் என்னும் சரபேஸ்வரர் மீது பாடப்பட்ட ஒரு பதிகம். இந்த தலத்தில் மார்க்கண்டேயர் முனீஸ்வரர் வந்து ருணவி மோசன லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செஞ்சு தன்னோட பிறவி கடனையே நீக்க பெற்றார் இந்த ஆலயத்தில். இந்த ஆலயம் வந்துட்டு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய ஆலயம். இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க, கட்டாயம் கடன் பிரச்சனை தீரும். அதன் பிறகு முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். விரய செலவுகள் குறையும். இதனால செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாயின் அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற முடியும். கூடிய விரைவில் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளிவர முடியும். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பது கடன் சுமையை அறவே உங்ககிட்ட இருந்து ஒழிக்கக்கூடிய ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. நாம் இந்த பதிவில் பார்த்த ஏழு வழிபாட்டு முறைகளுமே கடன் பிரச்சனையிலிருந்து தீர்க்கக்கூடிய வழிபாடாக பார்க்கப்படுது. இந்த ஏழு ஏழையுமே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. எவ்வளவு கடன் இருந்தாலுமே அதை கூடிய விரைவில் இறைவனின் அருளால் நீங்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களை வந்தடைய முருகப்பெருமான்கிட்ட நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்தடைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் பிரச்சனைகள் தீர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலுமே நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். நன்மை பிறக்கும், கடன்கள் தீரும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராவது கடன் பிரச்சனையில் தவிச்சாங்கன்னா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.